Welcome to Edusprint Academy. நம்ம பிரித்தெழுதுக வந்து விதிகளினுடைய அடிப்படையில் பார்த்துட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பிரித்தெழுதுகளை விதிகளினுடைய அடிப்படையில் ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா உடம்படுமை புணர்ச்சி, அதுக்கடுத்து அந்த உடம்படுமை புணர்ச்சிக்கு அடுத்து மவ்வீறு புணர்ச்சி, பூப்பெயர் முன் புணர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு வரிசலா நம்ம வந்து 7 புணர்ச்சி விதிகளை பார்த்துருக்கோம். சரிங்களா? அதுக்கு அடுத்து இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பண்பு பெயர் புணர்ச்சி அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? பண்பு பெயர் புணர்ச்சி இது வந்து ரொம்ப முக்கியமானது. எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல ரொம்ப முக்கியமானது. இதுல இருந்தா கேள்விகள் அதிகமா கேட்பாங்க. சரிங்களா? அதே போல இதுல இருக்க அந்த விதி வந்து ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? இப்ப இந்த பண்பு பெயர் புணர்ச்சினா என்ன அப்படிங்கிறது பார்ப்போம். ஒரு சொல் இருக்கு அப்படின்னா இல்லைன்னா ஒரு எழுத்து இருக்குன்னா அதை அதனுடைய பண்பினுடைய அடிப்படையில பிரிக்கணும். அதுதான் பண்பு பெயர் புணர்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இப்ப பாத்தீங்கன்னா பெருமை பெருவழி அப்படிங்கிறது பெருமை கூட்டல் வழி அப்படின்னு பிரிப்பாங்க. அப்ப பிரிக்கும் போது பெருமை அப்படிங்கிறது ஒரு பண்பை குறிக்குது இல்லையா? சோ அதே மாதிரிதான் பார்க்க போறோம் பண்பு புணர்ச்சி அப்படிங்கிறது. சரிங்களா? இப்ப ஃபர்ஸ்ட் அந்த விதியை பார்ப்போம். விதி என்ன சொல்றதுன்னா, ஈறுபோதல், இடை உகரம் ஈயாதல், ஆதி நீட்டல், அடி அகரம் ஐயாதல், தன்னொற்று இரட்டல், முன்னின்ற மெய்த்திரிதல், அதுக்கடுத்து இனமிகல் இணையவும் இன்னும் பண்பிற்கு இயல்பே அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் இந்த பண்பு புணர்ச்சியினுடைய விதிகள் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அதே போல பண்பு புணர்ச்சியில பாத்தீங்கன்னா அது நாலா பிரிப்பாங்க. அதாவது நிறம், அளவு, நிறம், அளவு, வடிவம், பண்பு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? சுவை. இந்த பண்பு புணர்ச்சியை அந்த 4 வகையா வந்து பிரிக்கலாம். பெரும்பாலும் எப்படி பிரிப்பாங்கன்னா அதனுடைய இந்த பண்பு புணர்ச்சி நிறம், அளவு, வடிவம், சுவை அப்படின்னு சொல்லிட்டு 4 வகையா வந்து பிரிக்கலாம். சரிங்களா? இப்ப இந்த எடுத்துக்காட்டுக்கு நம்ம பார்ப்போம். இந்த விதியினுடைய அடிப்படையில ஒவ்வொரு விதியா, அதாவது ஈறுபோதல் எந்த இடத்துல வருது, இடை உகரம் ஐயாதல் எங்க வருது, ஆதி நீட்டல் எங்க வருது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விதியும் எந்தெந்த இடத்துல வரும் அப்படிங்கிறத எக்ஸ்பிளனேஷனோட பார்க்கலாம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் பெருவழி அப்படிங்கிறது. சரிங்களா? இப்ப இந்த பெருவழி அப்படிங்கிறதுல என்னென்ன விதிலாம் அப்ளை ஆகுது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இந்த பெருவழி அப்படிங்கிறத நம்ம எப்படி பிரிப்போம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பெருமை கூட்டல் வழி அப்படின்னு சொல்லிட்டு பிரிப்போம். பெருமை கூட்டல் வழி அப்படின்னு சொல்லிட்டு பிரிப்போம். பெருமை கூட்டல் வழி. இதுல இதை நம்ம சேர்த்து எழுதும் போது இந்த மை கெட்டுடும், அவ்வளவுதான். அதாவது இந்த பண்பு புணர்ச்சியினுடைய ஒரு இன்றியமையாத விதி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்படி இல்லைன்னா முதன்மையான விதி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இது ரொம்ப முக்கியமான வார்த்தை என்னன்னா பண்பு புணர்ச்சியினுடைய இன்றியமையாத விதி, அப்படி இல்லைன்னா முதன்மையான விதி அப்படின்னு சொல்லுவாங்க. எதை சொல்லுவாங்க அப்படின்னா ஈறுபோதல் அப்படிங்கிறதான். அதாவது பண்பு புணர்ச்சி அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னாலே அதனுடைய ஈற்றெழுத்தான மெய் எழுத்து வந்து ஈற்றெழுத்தான மை விகுதி வந்து கெட்டு போயிடும். அதுதான் இந்த ஈறுபோதல் விதி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப இதுல பார்த்தோம்னா பெருமை கூட்டல் வழி அப்படிங்கிறதுல இந்த மை விகுதி கெட்டு போயிடும்.
கெட்டு போயிடுச்சு அப்படின்னா இது ரெண்டும் இணைஞ்சிரும். அப்ப இணையும் போது என்னவா மாறும்? பெருவழி அப்படின்னு சொல்லிட்டு மாறும். சரிங்களா? இந்த விதியில இந்த பெருவழி அப்படிங்கிறதுல எத்தனை விதி ஆட் ஆயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரே ஒரு விதி மட்டும்தான் வந்திருக்கு. என்ன விதி? ஈறுபோதல் மட்டும்தான். சில விதிகள்ல பாத்தீங்கன்னா சில எழுத்துக்கள்ல பாத்தீங்கன்னா 4-5 விதிகள்லாம் வரும். அதெல்லாம் அடுத்தடுத்து வரும். சரிங்களா? ஒண்ணு ஒண்ணா இப்ப பார்ப்போம். இப்ப ஈறுபோதலுக்கு மட்டும் எக்ஸாம்பிள் பார்த்திருக்கோம். அடுத்து இடையுகரம் ஈயாதல், ஆதி நீட்டல், அடி அகரம் ஐயாதல், தன்னொற்று இரட்டல், அதுக்கடுத்து முன்னின்ற மெய்த்திரிதல் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றுத்துக்கும் நம்ம எடுத்துக்காட்டுகளோட பார்க்கலாம். சரிங்களா? அடுத்தது இதுல பெரியான் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பெரியன் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம பிரிக்கும் போது எப்படி பிரிப்போம்னா பெருமை கூட்டல் அன், பெருமை கூட்டல் அன் அப்படின்னு சொல்லிட்டு பிரிப்போம். இப்ப பெருமை கூட்டல் அண்ணுங்கிறதுல நம்ம சொன்னோம், ஃபர்ஸ்டே சொன்னோம், இந்த பண்பு புணர்ச்சி அப்படின்னு வந்துச்சுனாலே ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணிடணும், கண்ணை மூடிட்டு மை விகுதியை எடுத்துடணும். மை விகுதியை எடுத்துடணும். இது எந்த விதியினுடைய அடிப்படையில? ஈறுபோதல். ஈறுபோதல், ஈறுபோதல் அப்படிங்கிற விதி பிரகாரம் இந்த மையானது கெட்டுடுச்சு. இப்ப மீதி என்ன இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பெரு கூட்டல் அன் அப்படிங்கிறது இருக்கு. பெரு கூட்டல் அன். அப்ப இங்க பார்த்தோம்னா ரீ அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்கு, அதுக்கடுத்து ஏ அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்கு. ஆனா இங்க ரூ அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்கு, அ அப்படிங்கிற வார்த்தை இருக்கு. இப்ப என்ன பண்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுக்குதான் அடுத்த விதி வருது. இது ஈறுபோதல், இது முடிஞ்சிருச்சு. அதுக்கு அடுத்ததா என்ன வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா இடை உகரம் ஐயாதல் அப்படின்னு சொல்லிப்பாங்க. இடை உகரம் அதாவது இது வந்து முதல் எழுத்து, இது வந்து ஈற்றெழுத்து, அதாவது கடை எழுத்து. அது இலக்கியங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா கடை எழுத்து அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இலக்கணத்துல வந்து ஈற்றெழுத்து அப்படின்னு பயன்படுத்துவாங்க. கடைசி எழுத்து அப்படின்னு சொல்ல மாட்டாங்க, ஈற்றெழுத்து. அதாவது நமக்கு தெளிவா புரியணும்னா கடைசி எழுத்து, அவ்வளவுதான். முதல் எழுத்து, கடைசி எழுத்து, இது வந்து நடு எழுத்து. நடு எழுத்தை பாத்தீங்கன்னா இடை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நடுவை பாத்தீங்கன்னா இடை அப்படின்னு இலக்கணங்களை குறிப்பிடுறாங்க. அப்ப இந்த இடை உகரம் ஈயாதல், இடையில இந்த உகர எழுத்து இருக்கு இல்லையா, இந்த ரூங்கிறது என்ன, இரு குட்டல் ரூ தான் இந்த சாரி இரு குட்டல் ஊங்கிறது தான் இந்த ரூ அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்ப இந்த உகரம், இந்த உகரம் இருக்கு இல்லையா, இந்த உகரம் என்னவா மாறும்னா இகரமாக மாறும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த இரு குட்டல் ஊங்கிறது ஈயா மாறுச்சு அப்படின்னா என்னவா மாறும்னா ரீ அப்படின்னு சொல்லிட்டு மாறும். சரிங்களா? அப்ப இந்த ரூ என்னவா மாறும், ரியா மாறிடும். இடையுகரம் ஈயாதல் அப்படிங்கிற விதிப்படியே இந்த ரூ அப்படிங்கிறது ரியா மாறிடுது. அப்ப ரியா மாறும்போது பெரி குட்டல் அன் அப்படின்னு சொல்லிட்டு வரும். சரிங்களா? இப்ப அடுத்து இந்த பெரி, இந்த ரீ வந்துருச்சு, இந்த யா அப்படிங்கிறது இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா ஆ அப்படிங்கிற இந்த இடத்துல ஒரே நிமிஷம், இந்த இடத்துல அ அப்படிங்கிற வார்த்தை இருக்கு, இங்க ரீ அப்படிங்கிற வார்த்தை இருக்கு. ஆனா இங்க ஏ அப்படிங்கிற ஒரு வார்த்தை தான் இருக்கு. இப்ப இந்த இடத்துல என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம ஃபர்ஸ்ட் வீடியோல சொல்லியிருந்தோம் உடம்படு மெய் புணர்ச்சி அப்படின்னு சொல்லியிருந்தோம். நம்ம அந்த வீடியோ பார்க்கலன்னா அது இந்த டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும், அதை போய் பாத்துருங்க. அந்த பெரிய கூட்டல் அன் அப்படிங்கிறதுல எப்படின்னா இந்த அ அப்படிங்கிறது இங்க இது வருமொழி, இது நிலைமொழி. நிலைமொழியினுடைய ஈற்றுல உயிரும் வருமொழியினுடைய முதல்ல உயிரும் இருந்தது அப்படின்னா உடம்படு மெய் புணர்ச்சி அப்ளை ஆகும். இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இது பாத்தீங்கன்னா உயிர்மை எழுத்து. ரீ அப்படிங்கிறது என்னது? ஒரு உயிர்மை எழுத்து. இந்த உயிர்மை எழுத்தை பிரிச்சோம் அப்படின்னா உயிர்மை எழுத்தை உடைக்கிறோம் அப்படிங்கிறப்ப உடைச்சோம்னா அதுல உயிரும் கலந்திருக்கும் மெய்யும் கலந்திருக்கும். நம்ம சொல்லும் போது உயிரை முதல்லையும் மெய்ய பின்னாடியும் சொல்லுவோம். ஆனா எழுதும் போது மெய்ய முதல்லையும் உயிரை ரெண்டாவதாக எழுதணும். இப்ப பாத்தீங்கன்னா இரு கூட்டல் ரீன்னு வந்திருக்கா, அப்ப இரு கூட்டல் ஈ தான் வந்து ரீயா மாறும். நம்ம எழுதும் போதே இப்படிதான் எழுதுவோம். ஈ கூட்டல் இருன்னு எந்த இடத்துலயுமே எழுத மாட்டோம் நம்ம. சரியா? இரு கூட்டல் ஈ அப்படின்னு சொல்லிட்டு எந்த இடத்துலயும் எழுத மாட்டோம். நம்ம எழுதுறதே இரு கூட்டல் ஈ அப்படின்னு சொல்லிட்டு தான் எழுதுவோம். அப்ப இந்த எழுத்தை உடைச்சோம்னா இரு கூட்டல் ஈ அப்படின்னு சொல்லிட்டு வரும். இப்ப உடம்படுமை புணர்ச்சியினுடைய அடிப்படையில ஒரு விதி பார்த்தோம். என்னன்னா இ ஈ வழி யவ்வும் அப்படின்னு சொல்லியிருப்போம். இ இ ஐ வழி யவ்வும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திருப்போம். அந்த விதியினுடைய அடிப்படையில இந்த இடத்துல இந்த ரீக்கு அடுத்து என்ன வரும்னா பெரி, அதுக்கடுத்து ஈ அப்படிங்கிற ஒரு வார்த்தை வரும். அதுக்கடுத்து அன் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வரும். இப்ப இந்த இடத்துல மெய் எழுத்து, இந்த இடத்துல உயிர் எழுத்து, இது ரெண்டும் சேரும் போது இந்த எழுத்து வந்து யாவா மாறிடும். யாவா மாறும்போது பெரி ய இன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடும். சரிங்களா? இதுதான் இந்த ரெண்டாவது விதி. அதாவது என்னது, இதுல பாத்தீங்கன்னா பெரியன் அப்படிங்கிற வார்த்தையில எத்தனை விதி வந்திருக்கு? ஈறுபோதல் அப்படிங்கிறது ஒண்ணு வந்திருக்கு. பண்பு புணர்ச்சியில ஈறுபோதல் அப்படிங்கிற விதி வந்திருக்கு. ரெண்டாவதா பாத்தீங்கன்னா இடை உகரம் ஐயாதல், சாரி இடை உகரம் ஐயாத ஈயாதல், இடை உகரம் ஈயாதல் அப்படிங்கிறது, இடை உகரம் ஈயாதல் அப்படிங்கிற ஒரு விதியும் அப்ளை ஆயிருக்கு. சரிங்களா? இதுதான் ரெண்டு தான். அடுத்து மூணாவது எக்ஸாம்பிள் பார்ப்போம். மூணாவது எக்ஸாம்பிள், இந்த மூணாவது எக்ஸாம்பிள்ல மூதூர் அப்படின்னு சொல்றாங்க. மூதூர் அப்படிங்கிறத பிரிச்சோம் அப்படின்னா முதுமை கூட்டல் ஊர் அப்படின்னு சொல்லுவாங்க. முதுமை கூட்டல் ஊர், முதுமை கூட்டல் ஊர். நம்ம முன்னாடியே சொன்னோம் மூதூர்ங்கிறதுக்கான பொருள் என்ன அப்படின்னா பழமையான ஊர். அதாவது மூதூர்னா என்ன பொருள்னா தமிழ்ல பழமையான அப்படிங்கிறது. ஆனா பிரிக்கும் போதும் அதனுடைய பொருள் மாறக்கூடாது. புணர்ச்சி விதிகளை பொறுத்த மட்டும் பிரிக்கும் போதும் அதனுடைய பொருள் மாறக்கூடாது. அப்ப இதை பாத்தீங்கன்னா முதுமை கூட்டல் ஊர், முதுமைனா என்ன? பழமை, பழமையான ஊர். அதே மூதூர்னு சொன்னா என்ன வருது? அதே பழமையான ஊர். அப்ப நம்ம பிரிச்சது கரெக்ட். இப்ப விதிக்கு போவோம். விதி ஃபர்ஸ்ட் என்ன? ஈறுபோதல். அதாவது பண்பு புணர்ச்சி அப்படின்னு வந்துருச்சுனாலே நம்ம நிலைமொழியினுடைய ஈற்றெழுத்தா கெட்டணும். அப்ப ஈறுபோதல், ஈறு போயிடுச்சு. அப்ப முது கூட்டல் ஊர் அப்படிங்கிறது இருக்கு. ஆனா இங்க மூ நெடில் எழுத்து இருக்கு, இங்க தூங்கிறது நெடில் எழுத்து இருக்கு, இங்க ரெண்டுமே குறில் எழுத்தா இருக்கு. இந்த இடத்துல எப்படி நெடிலா மாறும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம முதல்ல சொன்னோம் இது வந்து முதல் எழுத்து அப்படின்னு சொல்லிட்டு, இது கடை எழுத்து அப்படின்னு சொன்னோம், அதான் ஈற்று எழுத்து அப்படின்னு சொன்னோம். இந்த முதல் எழுத்தை இன்னொரு வகையா சொல்லுவாங்க, என்னன்னா ஆதி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆதினா முதல் அப்படிங்கிறது பொருள் இருக்கு. சரிங்களா? அப்ப இந்த ஆதிங்கிறது நீளும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆதி நீட்டல் அப்படிங்கிற விதி. இங்க ஈறுபோதல் அப்படிங்கிற விதி முன்னாடி முடிஞ்சிருச்சு, மை விதி. அதுக்கு அடுத்து ஆதி நீட்டல். ஆதிங்கிறது என்னன்னா முதல் எழுத்து. இந்த முதல் எழுத்து நீளும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நீளும் போது என்ன மாறணும்? இந்த இடத்துல குறில் வந்து நெடிலா மாறும். அப்ப மூ அப்படிங்கிற நெடில் எழுத்தா மாறிடுச்சு. அதுக்கு அடுத்து இந்த இடத்துல தூ, இந்த இடத்துல ஊர் அப்படின்னு வந்துருச்சு. ஆனா இப்ப இந்த மூ ஓகேவாயிடுச்சு. அதுக்கடுத்து இந்த தூங்குற நெடில் எழுத்து இருக்கு, இங்க குறில் எழுத்து இருக்கு. இப்ப என்ன பண்றது அடுத்துன்னு பார்த்தோம்னா இது என்னவா இருக்கு மொத்தத்துக்கும் இதை பார்த்தோம்னா நெடில் தொடர் குற்றியலுகரம். அதாவது எதுவும் பாத்தீங்கன்னா முன்னாடி வீடியோல சொல்லியிருப்போம், நெடில் தொடர் குற்றியலுகரம்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? நெடில் தொடர் குற்றியலுகர புணர்ச்சி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த புணர்ச்சி வந்தா நிலைமொழியினுடைய ஈற்றுல குற்றியலுகர சொல்லும் வருமொழியினுடைய முதல்ல உயிர் எழுத்தும் வந்துச்சுன்னா அப்ப என்ன ஆகும்னா அது தன்னுடைய நிலைமொழியில இருக்கக்கூடிய நிலைமொழி ஈற்றினுடைய உகரம் கெட்டுடும் அப்படின்னு சொன்னோம். அப்ப கெடும்போது இத்து கூட்டல் ஊ தான் தூ. அப்ப அந்த ஊ வந்து கெட்டுடும். கெட்டுடுச்சு அப்படின்னா இந்த இத்து கூட்டல் ஊல போய் சேர்ந்துரும், நெடில்ல போய் சேர்ந்துரும். அப்ப நெடில்ல சேரும் போது மூதூர் அப்படிங்கிற வார்த்தை உருவாயிடும். மூதூர் அப்படின்னு சொல்லிட்டு உருவாயிடும். சரிங்களா? இதுதான். அதுக்கு அடுத்தது மூணாவது நாலாவதா பார்ப்போம். இதுல பாத்தீங்கன்னா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு விதி வந்திருக்கு. ஈறுபோதல் அப்படிங்கிற ஒரு, ரெண்டாவதா பாத்தீங்கன்னா ஆதி நீட்டல் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு விதி வந்திருக்கு. அதுக்கு அடுத்து அடுத்த எக்ஸாம்பிள் பார்ப்போம். பைந்தமிழ். பைந்தமிழ் அப்படின்னா என்னன்னா பசுமையான தமிழ் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? பைந்தமிழ் அப்படின்னா பை அப்படின்னாலே இதுக்கு வந்து ஓர் எழுத்து ஒரு மொழியில இளமை அப்படின்னு சொல்லுவாங்க, பசுமை அப்படின்னு சொல்லுவாங்க. பை அப்படிங்கிறத பசுமை அல்ல இளமை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்ப இதை பிரிச்சோம்னா எப்படி வரும்னா பசுமை, பசுமை கூட்டல் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு வரும். பசுமை கூட்டல் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு வரும். இப்ப நம்ம சொன்னோம் பண்பு புணர்ச்சினால என்ன வந்துடணும், கண்ணை மூடிட்டு மைய கெட்டுடும், கண்ணை கெட்டுடுச்சு. அதுக்கடுத்து பசு, பசு கூட்டல் தமிழ். இப்ப அடுத்து பார்க்கணும் என்னன்னா இந்த இடத்துல பை அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்கு, இங்க ப அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்கு. இப்ப என்ன பண்றது, இதுக்கும் விதி இருக்கு. என்ன விதி அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுதான் அடி அகரம் ஈயாதல். அடிங்கிறது என்ன சொன்னோம், அடி அகரம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க, இல்லைன்னா ஆதி அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த எழுத்துனா முதல் எழுத்து. இந்த முதல் எழுத்து என்ன மாறும்னா ஐயா மாறிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஐ அப்படின்னா எதுனா இப்பு கூட்டல் ஆ அப்படின்னா ப. இப்ப இந்த பாவுக்கு பதிலா அடி அகரம் ஆக்கு பதிலா என்ன ஆயிடுச்சா ஐயா மாறுது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இப்பு கூட்டல் ஐ வந்து என்ன மாறும்னா பையா மாறும். பை, பை கூட்டல் பைசு, அதுக்கடுத்து தமிழ் அப்படின்னு வரும். நம்ம குற்றியலுகர புணர்ச்சியிலே ரெண்டாவதா ஒரு விதி பார்த்திருப்போம் போன வீடியோல. என்னன்னா நிலைமொழியினுடைய ஈற்றுல வந்து குற்றியலுகர வார்த்தையும் அதாவது நெடில் தொடர் குற்றியலுகரமாகவும் உயிர் தொடர் குற்றியலுகரமாக இருந்தா அந்த ஒற்று இரட்டிக்கும் அப்படின்னு பார்த்தோம். எந்த இடத்துல வரும் அது? ட அதுக்கப்புறம் ர அப்படிங்கிற எழுத்து வந்தா மட்டும்தான் ஒற்று இரட்டிக்கும் நெடில் தொடர்ல. ஆனா இங்க என்ன வந்திருக்கு, சு அப்படிங்கிற எழுத்து வந்திருக்கு. அதனால இந்த இடத்துல வந்து ஒற்று இரட்டிக்காது. ஒற்று இரட்டிக்காம என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த சு வந்து கெட்டுடும். எந்த அடிப்படையில அப்படின்னு பாத்தீங்கன்னா இணையமும் அப்படிங்கிற விதியினுடைய அடிப்படையில இந்த சு பாத்தீங்கன்னா கெட்டுடும். அப்ப கெட்டுடுச்சு அப்படின்னா பை கூட்டல் தமிழ்னு வந்துரும். பை கூட்டல் தமிழ். ஆனா இந்த இடத்துல இருக்க இந்த இந்து என்ன பண்றது? அப்ப அதுக்கு ஒரு விதி இருக்கு. என்ன விதி அப்படின்னு பாத்தீங்கன்னா இனமிகள் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த தாவோட இன எழுத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்து. நம்ம சொல்லியிருப்போம், அதாவது மெய் எழுத்துக்களை மூணா பிரிப்போம், வல்லினம், இடையினம், மெல்லினம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபர்ஸ்ட்லேயே சொல்லியிருக்கோம். அந்த இடையில இருக்கக்கூடிய இடையினத்துக்கு பாத்தீங்கன்னா அதுவே இணை எழுத்தா இருக்கும். வல்லினத்துக்கு மெல்லின எழுத்து இடையின வல்லினத்துக்கு மெல்லின எழுத்து வந்து இணை எழுத்தா இருக்கும் அப்படின்னு சொன்னோம். அப்ப இது வந்து தாங்கிறது பாத்தீங்கன்னா ஒரு வல்லின எழுத்து, அதுக்கான மெல்லின எழுத்து என்னன்னா ந. தாங்கிறது ஒரு வல்லின எழுத்து, அதுக்கான மெல்லினம் என்னன்னா ந. சரிங்களா? அப்ப வரும்போது இந்த இடத்துல பைந்தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு மாறிடும். சரிங்களா? அவ்வளவுதான். இப்ப இதுல பார்த்தோம்னா எத்தனை விதி வந்திருக்கு? ஃபர்ஸ்ட் ஈறுபோதல் அப்படிங்கிற விதி வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் விதி என்னன்னா ஈறுபோதல். எப்பயுமே பண்பு புணர்ச்சியை எடுத்தோம்னா முதல் விதி எதுவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா ஈறுபோதல் தான். இந்த ஈறுபோதல் இல்லாம பண்பு புணர்ச்சியில இருக்கவே இருக்காது. சரிங்களா? அதுக்கு அடுத்து இதுல அடி அகரம் ஐயாதல் அப்படிங்கிற ஒரு விதி, அடியகரம் ஐயாதல் அப்படிங்கிற விதி. அதுக்கு அடுத்து இணையவும் அப்படிங்கிற விதி. இந்த இணையவும் அப்படிங்கிற விதியினுடைய அடிப்படையில் தான் இந்த சு வந்து கெட்டுடுச்சு. அதுக்கு அடுத்து நாலாவதா இருக்கிறது என்னன்னா இனமிகள். இந்த இனமிகள் அப்படிங்கிற விதி அடிப்படையில இந்த தாவுக்கு இணையான எழுத்தான இந்து வந்து வந்துருச்சு. சரிங்களா? அவ்வளவுதான் இந்த விதி. இதுல 4 விதி வந்திருக்கு. அதுக்கு அடுத்து நெட்டிலை, இது ரொம்ப முக்கியமானது. நெட்டிலை, அதே போல வெற்றிலை, நெட்டிலை, வெற்றிலை அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இது கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நெட்டிலை அப்படிங்கிறத எப்படி பிரிப்போம்னா நெடுமை கூட்டல் இலை, நெடுமை கூட்டல் இலை. இதை நெட்டிலைன்னு சொன்னாலுமே பொதுவா நம்ம இந்த நெட்டிலை அப்படின்னாலே என்ன சொல்லுவோம்? பெரிய இலை அப்படின்னு தான் சொல்லுவோம். நெட்டிலை அப்படின்னா பெரிய இலை தான் நெட்டிலை அப்படின்னு சொல்லுவோம். அதை பிரிச்சதுனாலும் நெடுமை கூட்டல் இலை. அப்ப பொருள் கரெக்டா இருக்கா? கரெக்டா இருக்கு. சரி, இப்ப ஃபர்ஸ்ட் எடுத்தோம்னா என்ன பண்ணும்? பண்பு புணர்ச்சியில மை விகுதி கெட்டணும். அப்ப மை விகுதி கெட்டுடுச்சு. அதுக்கு அடுத்து இருக்கு நெடு, நெடு கூட்டல் இலை. இது ஏதாவது விதியில அப்ளை ஆகாதான்னு பாக்குறோம். இது வரைக்கும் நமக்கு தெரிஞ்ச எந்த ஒரு விதியும் இல்லை. அதாவது இங்க முதல்ல குறில் எழுத்து இருந்தா அதுக்கு அடுத்து உயிர்மை எழுத்து இருந்தது அப்படின்னா வந்து நம்ம என்ன சொன்னோம்னா தனி குறில் முன் ஒற்று இரட்டும் அப்படிங்கிற விதி பிரகாரம் இது வந்து இணையும். இதுவே இந்த இடத்துல டூ அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்கு. இங்க முன்னாடி நெடில் எழுத்து இருந்தா நெடில் தொடர் குற்றியலுகரத்துக்கு போகும். இப்படி எல்லா இடத்துலயுமே இது வந்து முரணா வந்து நிக்குது. அப்ப என்ன பண்றோம்னா இந்த இடத்துல தன்னொற்று இரட்டல் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதாவது இந்த டூ வந்து இரட்டும். அப்ப இரட்டும் போது இந்த டூங்கிறது என்ன? இட்டு கூட்டல் ஊ தானே டூ. இட்டு கூட்டல் ஊ அப்படின்னா இந்த இட்டு வந்து இரட்டும். அப்ப நெட்டு கூட்டல் இலை அப்படின்னு சொல்லிட்டு வந்துரும். நெட்டு கூட்டல் இலை, நெட்டு கூட்டல் இலை. இப்ப பார்த்தோம்னா இது ஏதாவது ஒரு விதியில வருதா அப்படின்னு பார்த்தோம்னா வல்லினம். இது என்னது? வல்லின தொடர் குற்றியலுகரத்துல வரும். வன் தொடர் குற்றியலுகரம், வல்லின தொடர் குற்றியலுகரம் இல்லைன்னா வன் தொடர் குற்றியலுகரம் சொல்லுவாங்க. அந்த கேட்டகரியில வரும். அப்ப வரும்போது என்ன சொன்னோம்? இங்க நிலைமொழியினுடைய ஈட்டுல குற்றியலுகரமும் வருமொழியில உயிர் எழுத்தும் இருந்தா என்ன சொன்னோம்? அந்த உகரம் கெட்டுடும் அப்படின்னு சொன்னோமா? அதே போல அந்த உகரம் கெட்டுடுது. அப்ப கெட்டுச்சுன்னா என்ன ஆகும்? இட்டு கூட்டல் ஊ அப்படிங்கிறதுல இந்த உகரம் கெட்டுடுச்சு. அப்ப அந்த உகரம் கெட்டா இந்த ஈ கூட இந்த இட்டு இணைஞ்சிரும். அப்ப இணையும் போது நெட்டிலை அப்படின்னு சொல்லிட்டு மாறிடும். அப்படி மாறும்போது என்ன மாறும்? நெட்டிலை.
அப்படிங்கிறது மாறும். சரிங்களா? நெற்றிலை அப்படிங்கிறது மாறும். இதே போல வெற்றிலை அப்படிங்கிறது இதே போலதான் இருக்கும். வெற்றிலை, அந்த வெற்றிலை வந்து நீங்க பிரிச்சு பாருங்க, அது விதியினுடைய அடிப்படையில எப்படி பிரியுது அப்படின்னு சொல்லிட்டு வெற்றிலை அப்படிங்கிற ஒரு வார்த்தை, இந்த வெற்றிலை அப்படிங்கிற வார்த்தை எப்படி பிரியுது, எந்த விதியினுடைய, அதாவது பிரிக்கிறது அப்படிங்கிறது ஈஸி தான், ஆனா அது விதியினுடைய அடிப்படையில எப்படி பிரியுது அப்படின்னு பார்த்தோம்னா தான் நமக்கு புரிஞ்சிக்க முடியும். சரிங்களா? இந்த வெற்றிலை அப்படிங்கிறது இதே போல விதியினுடைய அடிப்படையில தான் பிரியும். அதை நீங்க பிரிச்சு பாருங்க எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? வெற்றிலை இதுல என்னென்ன விதி வந்திருக்கு? ஈறுபோதல் அப்படிங்கிற விதி வந்திருக்கு. அதுக்கடுத்து தன்னொற்று இரட்டல் அப்படிங்கிற ரெண்டு விதி மட்டும்தான் வந்திருக்கு. சரிங்களா? 1 2. அதே போல வெற்றிலைய நீங்க பிரிச்சு பாருங்க எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கடுத்து மூணாவது செந்தமிழ். செந்தமிழ் அப்படின்னா என்னன்னா செம்மையான தமிழ் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. செம்மையான தமிழ் அப்படின்னு சொல்லுவாங்க. செம்மையான தமிழ் பிரிச்சோன்னா செம்மையான தமிழ், செம்மை கூட்டல் தமிழ் அப்படின்ட்டு வரும். செம்மையான தமிழ் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இப்ப இதுல நம்ம சொன்னோம் பண்பு புணர்ச்சின்னு வந்தாலே நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்ணோம்? மை விகுதி கெட்டுடும். அப்ப மை விகுதி கெட்டுடுச்சு. அப்ப மீதி இருக்கிறது எஸ் இம் இருக்கு, இங்க தமிழ் இருக்கு. ஆனா இங்க பாத்தீங்க அப்படின்னா இந்த அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்கு. இந்த அப்படிங்கிற ஒரு வார்த்தை நம்ம முன்னாடி பார்த்தோம் பைந்தளிர் அப்படிங்கிற வார்த்தையில பை கூட்டல் தளிர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நின்னுது. அப்ப என்ன பண்ணோம்னா இதுக்கு இனமான எழுத்தை நம்ம போட்டோம். இனமிகள் அப்படிங்கிற விதி பிரகாரம் இந்த இடத்துல வந்து இந்து வந்தது அப்படின்னு சொல்லி போட்டோம். ஆனா இந்த இடத்துல இம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்கு. அப்ப இம் அப்படிங்கிற வார்த்தை இருந்தா என்ன பண்றது? இப்ப ஒரு கேள்வி வருதா? அதுக்கு பண்பு புணர்ச்சி ஒரு விதி இருக்கு. அது என்ன புணர்ச்சி, என்ன விதி அப்படின்னு பாத்தீங்கன்னா முன்னின்ற மெய் திரிதல். இந்த மெய் இருக்கு இல்லையா, இப்ப இந்த மெய் என்ன பண்ணுனா திரியும். என்னவா தெரியும்னா இதுக்கு இனமான எழுத்தாக திரியும் அப்படிங்கிறாங்க. இப்ப இதுக்கு இனமான எழுத்து என்ன? இந்து. அவ்வளவுதான். செந்தமிழ், அவ்வளவுதான். செந்தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து புணரும். சரிங்களா? அது என்னன்னா செம்மை கூட்டல் தமிழ். ஆனா அந்த மை விகுதி கெட்டுடுச்சு. மை விகுதி கெட்டா செம் கூட்டல் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு வரும். அந்த செம் கூட்டல் தமிழ்ல இது என்ன விதியா மாறுது? முன்னின்ற மெய் திரிதல். இந்த மெய் எழுத்து இருக்கு, இந்த மெய் என்ன மாறிடுச்சு? திரிஞ்சிடுச்சு. என்ன மாறிடுச்சு? இந்தா மாறிடுச்சு. ஏன் இந்தா மாறிடுச்சு? இந்த த அப்படிங்கிற வருமொழியினுடைய முதல் எழுத்தான தாவோட இணை எழுத்து தான் இந்த இந்து. அதனால இது வந்து இணை எழுத்தாக திரிஞ்சிடுச்சு. சரிங்களா? ஓகே. இப்ப இதுல என்னென்ன விதி வந்திருக்கு? ஈறுபோதல் அப்படிங்கிற விதி வந்திருக்கு முதல்ல. அதுக்கு அடுத்து ரெண்டாவதா முன்னின்ற மெய்த்திரிதல், இரண்டாவதா முன்னின்ற மெய்த்திரிதல் அப்படிங்கிற விதி வந்திருக்கு. சரிங்களா? அடுத்து மூணாவதா பார்த்தோம்னா அதுக்கு அடுத்த விதி கருங்கடல். கருங்கடல்ங்கிறத எப்படி பிரிப்போம்னா கருமை கூட்டல் கடல், கருமை கூட்டல் கடல் அப்படின்னு சொல்லிட்டு பிரிப்போம். கருமை கூட்டல் கடல், அதான் வழக்கம் போலதான் பண்பு புணர்ச்சி. வழக்கம் போல என்ன பண்ணுவோம்? இந்த மை விகுதி கெட்டுடுச்சு, அவ்வளவுதான். அதுக்கடுத்து கரு கூட்டல் கடல், அவ்வளவுதான் இருக்கு. இப்ப என்ன பண்றது? இங்க இங்கு அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்கு. அப்ப முன்னாடி நம்ம சொன்னோம் இல்லையா, அந்த பைந்தளிர்ல என்ன வச்சு இனமான எழுத்து வந்துச்சு இல்லையா, அதே தான் இங்கேயும் கரு கூட்டல் கடல் அப்படிங்கிறது கூட அந்த காவோட இணை எழுத்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இங்கு. அவ்வளவுதான், இணைஞ்சிருச்சு. இது என்ன, எந்த விதியினுடைய அடிப்படையில? இனமிகள் அப்படிங்கிற விதியினுடைய அடிப்படையில. இங்க ஃபர்ஸ்ட் என்ன விதி வந்திருக்கு? ஈறுபோதல். பண்பு புணர்ச்சினால என்ன? ஈறுபோதல் வந்துரும். அதுக்கடுத்து ரெண்டாவதா இனமிகள் வந்துருச்சு. அந்த விதியினுடைய அடிப்படையில கருங்கடல் அப்படிங்கிறது கருமை கூட்டல் கடல்ங்கிறது கருங்கடலா வந்துருச்சு. சரிங்களா? அதுக்கு அடுத்தது பைந்தளிர். பைந்தளிர் அதாவது இதுவும் அதே போல ரொம்ப முக்கியம். இதை எப்படி பிரிக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பசுமை கூட்டல் தளிர். பசுமை கூட்டல் தளிர். பசுமை கூட்டல் தளிர். ஆனா அந்த மை விகுதி கெட்டுடுச்சு. இப்ப பசுங்கிற வார்த்தை இருக்கு. ஈறுபோதல் பிரகாரம் மை விகுதி கெட்டுடுச்சு. இப்ப பசு அப்படிங்கிறது இருக்கு. இந்த பசு அப்படிங்கிறது எப்படி பையா மாறும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அடி அகரம் ஈயாதல். இந்த அடி அகரம் இந்த இடத்துல அகரம் வளர்த்திருக்கு. இந்த அகரம் வந்து இகரமாக திரியும். அப்படி திரியும் போது பைசு அப்படின்னு வரும். பைசு கூட்டல் தளிர் அப்படின்னு சொல்லிட்டு வரும். தளிர். இதுல அந்த சு அப்படிங்கிறது இணையவும் அப்படிங்கிற விதி பிரகாரம் கெட்டுடும். அதுக்கப்புறம் இனமிகளுடைய அடிப்படையில இந்த இந்து அப்படிங்கிற எழுத்து வரும். சரிங்களா? இது என்ன மாறிடும்? பைந்தளிர் அப்படின்னு சொல்லிட்டு மாறிடும். அவ்வளவுதான். அதுக்கடுத்து இதோட வந்து பண்பு புணர்ச்சியில இருந்த விதியினுடைய அடிப்படையில பிரிக்கிறது. அதாவது இங்க இருக்கிற எல்லா விதிக்கும் ஒவ்வொரு எக்ஸாம்பிள் பார்த்துட்டோம். என்னன்னா ஈறுபோதல், இடையுகரம் ஈயாதல், அதுக்கப்புறம் ஆதி நீட்டல், அடி உகரம் அடி அகரம் ஐயாதல், தன்னொற்று இரட்டல், முன்னின்ற மெய்த்திரிதல், அதுக்கடுத்ததா பார்த்தீங்கன்னா இனமிகள் இணையவும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விதிக்கும் நம்ம ஒவ்வொரு எக்ஸாம்பிள் பார்த்துட்டோம். சரிங்களா? இது வரைக்கும் எக்ஸாம்பிள் பார்க்காம இல்ல, இந்த விதியினுடைய அடிப்படையில பண்பு புணர்ச்சியை எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறதுக்கான விதியினுடைய அடிப்படையில நம்ம பிரிச்சுட்டோம். சரிங்களா? இப்ப இதுக்கான ஒரு சில எடுத்துக்காட்டுகள்லாம் கொடுக்கணும். இத பயிற்சி மாதிரி பண்ணி பாருங்க. பயிற்சி பண்ணி பார்ப்போம். செங்கதிர் அப்படிங்கிறது எப்படி பிரியும் அப்படின்னா செம்மை கூட்டல் கதிர். செம்மை கூட்டல் கதிர் அப்படின்னு சொல்லிட்டு பிரியறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா அதுல என்னென்ன விதி அப்ளை ஆயிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். சரிங்களா? செம்மை கூட்டல் விதி, சாரி செம்மை கூட்டல் கதிர் அப்படிங்கிறதுல செம்மையில மை கெட்டுடும். மை கெட்டுச்சுன்னா என்ன வரும்? செம் கூட்டல் கதிர் அப்படின்னு வரும். அந்த இம் என்ன மாறும்? இனமான எழுத்தா மாறும். இனமிகள் அப்படிங்கிற விதி பிரகாரம் செங்கதிர் அப்படின்னு சொல்லிட்டு மாறும். அதே போல பெருங்கொடை. பெருங்கொடை அப்படிங்கிறது என்ன, எப்படி பிரிப்போம்? பெருமை கூட்டல் கொடை அப்படின்னு சொல்லிட்டு பிரிப்போம். அப்ப அதே போல நிலைமொழி ஈறுபோதல் விதி பிரகாரம் மை கெட்டுடும். மை கட்டிடுச்சு அப்படின்னா பெரு கூட்டல் கொடை அப்படிங்கிறது இருக்கும். அப்ப திரும்ப என்ன பண்ணுது? அங்க இங்கு அப்படிங்கிற ஒரு இணை எழுத்து வருது. அவ்வளவுதான். அதுக்கடுத்து பைங்கூழ். பைங்கூழ் அதேதான், பசுமை கூட்டல் கூழ் அப்படிங்கிற விதியினுடைய அடிப்படையில் வரும். அங்க அந்த மை விகுதி கெட்டுடும். அந்த பசுங்கிறது என்ன மாறும்?
அடியகரம் ஈயாதல் அப்படிங்கிற விதி பிரகாரம் இங்க பையா மாறிடும். அதாவது நம்ம பசுந்தளிர் பார்த்தோம் இல்லையா, அந்த பசுந்தளிர் தான் இங்க பைந்தளிர், சாரி பைங்கூழா கொடுத்துருக்காங்க. பசுந்தளிருங்கிறது நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தோம், இங்க பைங்கூழ்னு கொடுத்துருக்காங்க. அதாவது நம்ம விதி மட்டும் படிச்சிட்டோம்னா, அந்த விதியை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த எடுத்துக்காட்டுகளை பத்தி நமக்கு பிரச்சனையே கிடையாது. எந்த எடுத்துக்காட்டு கொடுத்தாலும் நம்ம அந்த விதியை பற்றி அப்ளை பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். அப்படியே நம்ம விதி படிக்காம நம்ம வெறும் மனப்பாடம் பண்ணியிருந்தோம் அப்படின்னா நமக்கு ஸ்கூல் புக்கை தாண்டி வெளில போய் கேட்டாங்க அப்படின்னா நமக்கு எதுவும் தெரியாது. சரிங்களா? இப்ப இந்த பைங்கூழுக்கு பார்த்துட்டோம். அதே போல காரிருள். காரிருள்னா என்ன? கருமை குட்டல் இருள் அப்படின்னு பிரியும். அப்ப அந்த மை கெட்டுடும். மை கெட்டுச்சுன்னா கரு குட்டல் இருள் அப்படின்னு சொல்லிட்டோம். அப்ப என்ன ஆகும்? கரு குட்டல் இருள்னு வருது. இப்ப பார்ப்போம். கரு குட்டல் கருமை குட்டல் இருள். இந்த கருமை குட்டல் இருள்ல பாத்தீங்கன்னா இந்த மை கெட்டுடுச்சு. அப்ப கரு குட்டல் இருள்னு இருக்கு, இங்க காரின்னு இருக்கு. அப்ப என்ன பண்ணோம், அடுத்து என்ன பண்ணோம் அப்படிங்கிறத ஒவ்வொரு ஸ்டெப்பா நம்ம விதியினுடைய அடிப்படையில, எப்படி விதியினுடைய அடிப்படையில பக்கத்துல எழுதி வச்சுக்கிட்டு நம்ம பிரிச்சோம் அப்படின்னாதான் இது எல்லாமே வந்து ஈஸியா இருக்கும். சரிங்களா? கருமை குட்டல் இருள், கார் இருள் அப்படின்னு சொல்லிட்டு மாறும். சரிங்களா? அடியகரம் ஆதி நீட்டல், அதனுடைய விதி பிரகாரம் இது வந்து க அப்படிங்கிறது நெடிலா மாறும். குறில் வந்து நெடிலா மாறும். அப்ப நெடிலா மாறுச்சுன்னா காரு அப்படின்னு சொல்லிட்டு மாறும். காரு குட்டல் இருள் அப்படின்னு சொல்லிட்டு மாறும். காரு குட்டல் இருள் அப்படின்னு சொல்லிட்டு மாறும். இந்த இடத்துல ரூ இருக்கு, இங்க ரீ இருக்கு. என்ன சொன்னோம்? இடையுகரம் ஈயாதல். இது வந்து இடையில தானே இருக்கு. அப்ப இடையுகரம் ஈயாதல் அப்படிங்கிற விதி பிரகாரம் இந்த ரூ அப்படிங்கிறது என்ன மாறிடும்னா ரீயா மாறிடும். அப்ப ரூங்கிறது என்ன மாறிடுச்சு? ரீயாக மாறிடுச்சு. அப்ப காரி குட்டல் இருள் அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஆனா இங்க எதுவுமே இல்லை. அப்ப என்ன பண்ற, இந்த ஈ என்னவா மாறும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அப்ப அந்த காரி அப்படிங்கிறது நிலைமொழி, வருமொழியில இருள் அப்படிங்கிற வார்த்தை இருக்கு. இருள் அப்படிங்கிற வார்த்தை. இந்த ரீ என்ன எப்படி இருக்கும்னா இரு குட்டல் ஈ. சரிங்களா? இந்த ஈ இது நிலைமொழியிலும் ஈ இருக்கு, வருமொழியிலும் ஈ இருக்கு. சரிங்களா? நிலைமொழியிலும் ஈ வருமொழியிலும் ஈ இருந்தா என்ன சொன்னோம்? நம்ம உடம்படுமை புணர்ச்சி அப்படின்னு சொன்னோம். அதே விதிதான். இ ஈ ஐ வழி யவ்வும் ஏனைய உயிர்வரின் வவ்வும் அப்படின்னு சொல்லியிருப்போம். இந்த இடத்துல என்ன வந்திருக்கு? ஈ அப்படிங்கிற எழுத்து வந்திருக்கு. அப்படின்னா ஈங்கிற எழுத்து வந்தா ஏங்கிற எழுத்து வந்துடணும். அப்ப காரிருள் அப்படிங்கிறதுல இந்த இடத்துல வந்துடும். சரிங்களா? அப்படியே ஒண்ணு ஒண்ணா வரும். அவ்வளவுதான். இதெல்லாம் எக்ஸாம்ல நீங்க வீட்டுல வந்து பிராக்டிஸ் பண்ணி பாருங்க. ஒரு அளவு சொல்லியாச்சு, இருந்தாலும் இதை விதியினுடைய அடிப்படையில இப்ப பிராக்டிஸ் பண்ணி பார்த்தோம்னா சரிங்களா? அவ்வளவுதான். இது வந்து பிரித்து எழுதுகளை எல்லாமே முடிஞ்சிருச்சு. அதுக்கடுத்து மெய்மயக்கம் மட்டும்தான் இன்னும் பெண்டிங் இருக்கு. சரிங்களா? அதாவது ஃபர்ஸ்ட் வந்து எல்லா விதியும் நம்ம பார்த்தாச்சு. அதாவது என்னென்னா உடம்படுமை புணர்ச்சி, பண்பு புணர்ச்சி, அதுக்கடுத்து மவ்விரு புணர்ச்சி, பூ புணர்ச்சி, பூ பெயர் முன் புணர்ச்சி, குற்றியலுகர புணர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு வரிசலா வந்து ஒவ்வொரு வகையான புணர்ச்சியும் நம்ம பார்த்துட்டோம். இதுக்கப்புறம் விதிகள் எல்லாமே நம்ம ஓவர் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் ஸ்கூல் புக்ல எங்கெங்கெல்லாம் இருக்கோ அந்த ஸ்கூல் புக்கு பின்னாடி வந்து பயிற்சி வினாக்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அந்த பயிற்சி வினாக்களை எடுத்து நம்ம பிரிச்சு மட்டும் பார்க்காம அது எந்த அடிப்படையில, எந்த விதியினுடைய அடிப்படையில பிரிஞ்சிருக்கு அப்படிங்கிற நம்ம அப்படின்னாதான் இது வந்து பிரித்து எழுதுகவா இருக்கட்டும், சேர்த்து எழுதுகவா இருக்கட்டும், அது ரெண்டுமே நமக்கு ஈஸியா முடியும். சரிங்களா? இப்ப பிரித்து எழுதுக ஃபுல்லா வந்து முடிச்சாச்சு நாங்க. ஓகேவா? இதுக்கப்புறம் நம்ம ப்ராக்டிஸ் பண்றதுல தான் இருக்கு. சரிங்களா? Okay, thank you.